வணக்கங்க, என் பேர் வெங்கடாஜலங்க, வாசிக்கணுங்க. சென்னமல்லி சாகுபடி பண்ணிட்டு வந்துடுறேங்க. நல்லா பராமரிக்கணுங்க. நல்ல வருமானங்க இதில். இன்றைக்கி மாட்டை விட வருமானங்க இதுங்க இதில். உரம் மேலே வெளியே சொல்லாங்க. 15 நாளைக்கு ஒரு விதமாக உரம் போடணுங்க. 15 நாளைக்கு மாதம் 2 முறை போடணுங்க. உரம் வந்துங்க செடியை பொறுத்து வயசை பொறுத்து போடலாங்க. இது வந்து 16 வருஷம் செடிங்க இது சர்வீஸு. இந்த செடிக்கு வந்துங்க வேப்பம் பண்ணாக்குங்க, பொட்டாசு, டிஏபி 15 நாளைக்கு ஒரு முறை உரம் போடணுங்க. மாதத்துக்கு 2 முறை போடணுங்க. இதுக்கு உரங்க மொத்தம் வேப்பம் புண்ணாக்கு, டிஏபி, பொட்டாசியம் 3 சேர்த்து 750 கிராம் ஒரு செடிக்கு வைக்கணுங்க. இதை வச்சு நீர்ப்பாசனம் செஞ்சிடணுங்க. நன்றி சார்.